ஏங்க உங்களை நம்பி வந்தவங்க ஆனா உள்ள விட மாட்டேங்காங்க அப்படின்றாங்க. நேற்று வரைக்கும் வந்து பிளவுக்கல் டேம்பு அத்திக்கல்லாம் விட்டாங்க. இன்னைக்கு என்னன்னா பிளவுக்கல் டேம்ல ஒரு கேட்டை அடைச்சிட்டாங்க, யாரும் உள்ள அலோடு கிடையாது அப்படின்ட்டாங்க. யாருமே அலோடு கிடையாது அப்படின்றாங்க. இன்னைக்கு கூமாபட்டி உலக அளவுல சுற்றுலாத்தலம் மாற்றுக்கு ஒரு பக்கம் நான் போராடி வந்தாலும் கூட மறுபக்கம் அதிகாரிகள் வந்து அடைச்சிட்டாங்க, யாரும் வரக்கூடாது அப்படின்றாங்க. இதை வந்து நம்ம விருதுநகர் மாவட்ட கலெக்டர் வந்து நல்ல ஒரு முடிவு எடுப்பார் நம்புறேன். தமிழக அரசாங்கத்தோட மாநில முதல்வர் வந்து ஒரு நல்ல ஒரு அறிக்கை விடுவார் நினைக்கிறேன். எனக்கு வந்து எனக்குன்னு உள்ள என்னோட கூமாபட்டி மக்களோட பொருளாதார வாழ்வாதாரம் உயர்ந்து வரணும்னா என்னோட கூமாபட்டி ஒரு சுற்றுலா தலமா மாறணும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதுக்கு தேவையான அத்தனை தகுதி இருக்குது. பேச்சுக்கேணி இருக்கு உள்ள. பேச்சுக்கேணி வந்து மிக பிரசித்தி பெற்ற பேச்சுக்கேணி, சாதாரண கேணி கிடையாதுங்க. ஆண்டு முழுக்க தண்ணி வத்தாது, அவ்வளவு இருக்கு பேச்சுக்கேணி. அந்த பக்கத்துல கிழவங்கோயில் இருக்கு. கிழவங்கோயில வந்து கோவிலாறு டேம் இருக்கு, பாத்துக்கோங்க. இங்கிட்டு பேச்சுக்கேணி தான் எங்க கூமாப்பட்டிக்கே ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. ஏங்க எங்க ஊரு கூமாப்பட்டியோட அடையாளமே பிளவுக்கல் டேம்பு தான். அப்படிப்பட்ட பிளவுக்கல் டேம்பு 5 வருஷமா முடங்கி இருக்கு. ஏன் எதனால எனக்கே தெரியல. இப்ப வந்து தமிழக முதல்வர் stalin அவர் கூட 10 கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. 10 கோடி ஒதுக்கி இங்க கூமாப்பட்டி பிளவுக்கல் டேமை புதுப்பிக்க கொடுத்துருக்காங்க. ஆனா ஒன்னும் வேலை நடைபெறல. எத்தனையோ பயணிகள் சுற்றுலா பயணிகள் வந்து வந்து ஏமாந்துட்டு போறாங்க.
ஏமாந்து தான் போறோம் நாங்க.
வந்ததுக்கு உண்மையாலுமே ஒர்த்தான பிளேஸ் தான். இது சொல்ல போனால் நம்ம லட்சத்தீவு, மால்தீவ்ஸ் போல தாய்லாந்து கூட போக தேவையில்ல. தாய்லாந்தோட பெட்டரான பிளேஸ் இது கூமாப்பட்டியில் இருக்கு. உள்ள ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் தான் விடுறது இல்லை. நாங்கள் காலையிலே நான் வந்து 5 மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டேன். பஸ் இல்லாதனால கொஞ்சம் லிஃப்ட் கேட்டே வந்து இங்கே ரீச் ஆகிட்டேன். அப்புறம் குளிக்க போனேன். குளிச்சு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் வந்துட்டாங்க. வந்துட்டு இனிமேல் குளிக்கக்கூடாது, அலோடு இல்லை அப்படின்னு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அப்புறம் அண்ணன் இப்போ தான் வழியில பார்த்தோம். அவர் வந்து அவரே கொஞ்சம் கஷ்டத்துல சொல்றாரு, இந்த மாதிரி இப்போ விடுறது இல்லைன்னு. ஆனால் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணால் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம வெளியூருக்கு போக தேவையில்ல, வீசா எடுத்து போக தேவையில்ல, இ பாஸ் எதுவும் தேவையில்ல. நேராக கவர்மெண்ட் பஸ் ஏறி வந்த ஜம்முன்னு என்ஜாய் பண்ணிட்டு இப்போ திரும்பி போகிறேன்.
என்ன ஒரு ஐலாண்டே இருக்குண்ணே இங்க உள்ள எல்லாம் மறைச்சு வச்சிருக்காங்க இத்தனை நாள். அண்ணன் தெரிவிச்ச கூட எல்லாமே தெரியுது. இது வெளியே போய் குளிச்சுதானே போறோம். இது என்ன பண்ணணும்னா இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்கணும்ண்ணே.